ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, என்னென்ன செய்தால் நல்ல நலம் பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் நமது பொதுவான rasi palangal வாயிலாக டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for ever friends. மேலும் சித்தர்கள் வாக்கின்படி உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. மற்றவங்களை எந்த விதத்திலும் நீங்கள் தொந்தரவு பண்ணக்கூடாது. மேலும் உங்களது சொந்த உழைப்பு மூலமாக நீங்கள் முன்னேற கண்டிப்பாக முயற்சி செய்யுங்கள். மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் இருந்தால் இறைவனுடைய பரிபூர்ண அருள் அனைவருக்கும் கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபதாம் நாள். இன்றைய தினம் பிரதோஷ தினங்க. சிவ வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மையை தரும். மாலை நேரத்தில் சூரியன் மறையும் நேரத்தில் சிவ வழிபாடுகள் பூஜை ஸ்பெஷலாக நடைபெறுங்க. அதில் நீங்க கலந்துக்கங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு சென்று நீங்கள் சிறப்பு அபிஷேக பூஜையில் கலந்து கொண்டு அனைவரும் பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசியிலேயே செவ்வாய் மற்றும் சந்திரன் ஆகிய இரண்டு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மிகப்பெரிய யோகமான அமைப்புங்க. இன்றைய தினம் பூமிகாரகனாகிய செவ்வாய் இன்றைய தினம் ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பு காணப்படுது நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் மிகச்சிறந்த வகையில் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் ராகு பகவானும் பதினோராம் இடத்தில் குரு பகவானும் அமர்ந்துள்ளனர். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்கள் மேல் இருக்கக்கூடிய களங்கங்கள் அனைத்தையும் நீங்கள் துடை தெரியக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. உங்கள் மீது வேண்டுமென்று சுமத்தப்பட்ட பழி பாவங்களிலிருந்து நீங்கள் மீண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கிறதுனால கண்டிப்பா இன்றைய தினம் நீங்கள் அதிக தன்னம்பிக்கையுடன் காணப்படுவீங்க. சக்திசாலியாக உணரக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கிற நண்பர்களே. இன்றைய தினம் நெருக்கடியான நேரங்களில் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. கண்டிப்பாக நல்ல வழிகாட்டுதல் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. மற்றவங்க அனுபவங்க இருக்கு இல்லையா, அதில் நீங்க கேள்விப்படுவீங்க இல்லையா, அப்படி மற்றவங்க அனுபவப்படுற விஷயங்கள்ல இருந்து நீங்கள் சில பாடங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. உங்களுடைய தன்னம்பிக்கை அதன் மூலமாக இன்னும் வலுப்பெறக்கூடிய யோகம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான உங்களது உறவு வந்து ஒரு ஆறு போல நீடித்து காணப்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பா மகிழ்ச்சியாக இன்றைய தினம் நீங்கள் உங்களது காதல் வாழ்க்கையை அனுபவிப்பீங்க. நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான பாண்டிங் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலக பணிகளிலும் உங்களுக்கு புத்துணர்வான ஒரு சூழ்நிலையில தான் இருக்கும். உங்களுக்கு சாதகமான விஷயங்கள் உங்களது அலுவலக பணியில இன்னைக்கு இருக்கும் நண்பர்களே. எனவே சுற்றுச்சூழல் சூப்பராக இருக்கிறதுனால அலுவலக பணிகளை நீங்க இன்னைக்கு என்ஜாய் பண்ணுவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுடைய அபரிதம் அபரிமிதமான அந்த தன்னம்பிக்கையை பயன்படுத்தி புதிய புதிய கான்டாக்ட்ஸை நீங்க இன்னைக்கு உருவாக்கிக்கலாம். அதற்காக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். புதிய நண்பர்கள் உருவாக்குவதற்கு இது தகுந்த தருணம் நண்பர்களே. புதுசா வீடு வாங்கணுங்கிற எண்ணங்களை இன்னைக்கு நிறைவேறக்கூடிய யோகம் சில பேர்த்துக்கு இருக்கு. மேலும் மகிழ்ச்சியாக உங்களது குடும்ப உறுப்பினருடன் சேர்ந்து ஏதாவது ஃபங்க்ஷன்ல நீங்க அட்டன் பண்ணுவீங்க. குடும்பத்துல அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை கண்டிப்பாக அதிகரிக்கும். படிப்புல ஆர்வமே இல்லாத மாணவர்களுக்கு கூட இப்பொழுது கல்வியில புதிய ஆர்வம் ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. ஏதாவது போட்டித் தேர்வுகள் வந்தால் நல்ல மதிப்பெண்கள் வாங்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை மாணவர்களுக்கு இன்றைய தினம் இருக்கு. இன்றைய தினம் உங்களது இல்லற வாழ்க்கை மிக மிக சிறப்பான ஒரு நாளாக அமையுங்க. நீங்க ஞாபகம் வச்சுக்கிற அளவுக்கு இன்னைக்கு நாள் உங்களது இல்லற வாழ்க்கையில நல்ல ஒரு சிறப்பான நாளாக உங்களுக்கு ஸ்பெஷல் டேவாக இன்னைக்கு அமையுங்க. தேவையில்லாம மற்றவங்க பிரச்சனைகளை மட்டும் நீங்க மூக்க நுழைக்காம இருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு சூப்பரான ஒரு நாள் அமையும். இன்றைய தினம் உங்க பேங்க் பேலன்ஸ் வந்து உயரக்கூடிய வகையில் உங்களுக்கு வருமானங்கள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். உங்களது உறவினர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருந்து உங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்யக்கூடிய யோகம் இருக்குது. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது உங்களுக்கான பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நமது புதிய வீடியோக்கள் rasi palangal ஒரு வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களை தேடி வர்றதுக்கு, உங்கள் மொபைல் தேடி நமது rasi palangal தினமும் வரத்துக்கு நீங்கள் இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருந்தீங்கன்னா அது முடியும். மேலும் இதன் மூலமாக ரெண்டாவது எங்களுக்கு நல்ல பெனிஃபிட் என்னன்னா, எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் ஒரு என்கரேஜ் நீங்கள் கொடுக்கறது எங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சியை தரும் நண்பர்களே. ஸோ அனைவருமே எங்களுக்கு என்கரேஜ் கொடுக்கறது என்கரேஜ் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து பலன் பெறுவதாக இருந்தாலும் சரி, மறக்காமல் நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய உங்களின் மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரெட் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. மேலும் நம்பர் டூ இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படுங்க. அலுவலக பணிகளை எதிர்பாராத சில மாற்றங்கள் கூட இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் தான் அதிகரிக்குங்க. புதிய புதிய முயற்சிகளை இன்னைக்கு மேற்கொள்ளலாம். ஆனால் நிதானித்து யோசித்து சிந்தித்து செயல்படுங்க. கண்டிப்பா இன்னைக்கு வெற்றிகரமான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் எதிர்பாராத சில செலவுகள் உங்களுக்கு ஏற்படலாங்க. அதன் மூலமாக கொஞ்சம் நிதி நெருக்கடி ஏற்பட்டாலும் பயப்பட தேவையில்லை. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அவசரப்படாதீங்க. கொஞ்சம் நிதானித்து செயல்படுங்கள். கண்டிப்பாக வேகத்தை விட விவேகம் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல பலன்களை தரும் என்பதை மறந்து விடாதீர்கள். நிதானம் இன்றைய தினம் உங்களுக்கு தேவைங்க.
மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாங்க. ஆனால் அக்கம் பக்கம் இருக்கிறவங்களோட நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்கன்னா இன்னைக்கு சூப்பரான ஒரு நாள் அமையும். விளையாட்டு தொடர்பான விஷயங்கள்ல இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருப்பீங்க. சில ஸ்போர்ட்ஸில் நீங்கள் ஆர்வத்துடன் கலந்து கொள்ளக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கு. எனவே விளையாட்டுத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு உங்களது விளையாட்டு இதில் புதிதாக சில ஆர்வங்கள் பிறக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால மகிழ்ச்சியாக உங்களது விளையாட்டை நீங்கள் அனுபவித்து விளையாடுவீர்கள்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு தேடி வரும். மேலும் நீங்கள் லைக் பட்டன் அழுத்துறதன் மூலமாக எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு அது உதவிகரமாக இருக்கும். மேலும் உங்களில் எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருக்குங்கிறது ஒரு கணக்கு எடுக்கிறதும் அது உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களது கருத்துக்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரிவிங்க. அனைத்து கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.